சொல்லுங்கள் சார், இந்த நடந்த சம்பவம் என்ன, அரசுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வணக்கம். அந்த தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர்களோடு எங்கள் அண்ணியார் உயிரிழந்த குடும்பத்தாருக்கு ஆறுதலாகவும் அடிபட்டு மேல் சிகிச்சைக்காக இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் பார்ப்பதற்காகவும் கேள்விப்பட்டு சென்னையிலிருந்து வந்திருக்கிறார்கள். மேலே ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாரையும் பார்த்தோம். எல்லோரும் ரொம்ப காயத்தோடு படுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது செய்தியாளர் மூலமாகவும் பத்திரிகையாளர் மூலமாகவும் நாங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பத்திரிகை வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டதெல்லாம், ஒரு அரசியல் கட்சி, அது ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, அந்தந்த கட்சியோட தொண்டர்களுக்கான இடத்தை தேர்வு செய்வது அந்தந்த கட்சியோட உரிமை. உளவுத்துறையும் காவல்துறையும் சரியான இடத்தை கொடுத்திருந்தால் இந்த விபரீத சம்பவம் நடந்திருக்காது. இத்தனை உயிர்களை நாம் பலி பலியாகி இருப்ப மாட்டார்கள். ஆகவே அரசுக்கு வைப்பதெல்லாம் இனி வரும் காலங்களில் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்சியாக இருக்கின்ற, வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சியை பற்றி நன்றாக தெரியும். ஏன் தெரிந்து சரியான மக்களுக்கு பாதுகாப்பும் நல்ல இடத்தையும் ஏன் தேர்வு செய்து கொடுக்காதது என்பது ஒரு கேள்விக்குறியாக எல்லா அரசியல் கட்சியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வாயிலாக தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி நாங்களும் கேட்பது, ஏன் காவல்துறை அந்த இடத்தை தேர்ந்து கொடுக்க வேண்டும்? ஒரு மாநாடாக இருந்தால் ஒரு பெரிய ஒரு மைதானத்தை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் லட்சக்கணக்கான பேர் வருகை வருகின்ற போது இப்படிப்பட்ட நெரிசல்கள் உருவாகும் என்பதற்காகத்தான் காவல்துறை கேட்கின்ற இடத்தை அனுமதி கொடுக்க மறுக்கிறது.
ஹலோ ஹலோ ஆ லேட்டாக இந்த இருங்க.
காலமாக நிறைய தொண்டர்களோடு கட்சியோட தேர்தல் பிரச்சாரத்தை முன்கூட்டியே அவர் செய்து கொண்டிருப்பார் என்பது எல்லோருக்கும் தெரியும், எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும். பத்திரிகை வாயிலாக நாங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற இந்த வேளையில் ஏன் காவல்துறை அந்த இடத்தை தேர்வு செய்து கொடுத்தது, ஏன் அவங்க அவர்கள் கேட்ட இடத்தை கொடுக்கவில்லை என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இந்த சம்பவத்திற்கு காவல்துறையும் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.